அந்த நியூ சிலபஸ்ல என்ன இருக்கு, நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, ஒவ்வொரு யூனிட்ல உள்ள சப் டாபிக்கை நம்ம நல்லா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேவா? அப்போ நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Tamil medium and English medium ரெண்டுலேயுமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். சேம் டைம் எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் வேணும் அப்படின்னா நீங்களுமே டெஸ்ட் பேஜில் மட்டும் ஜாயின் பண்ணி major test, psychology test, current affair GK test, including Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB geography, so புவியியல் சம்மந்தப்பட்ட நியூ சிலபஸ் வைஸ் அந்த நியூ சிலபஸில் என்ன இருக்குது, நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேம் டைம் நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB ஜியாகிரபிக்கு Tamil medium and English medium ரெண்டுலேயுமே மெட்டீரியல் ப்ளஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், material plus test page provide பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் அப்படின்னா உங்களுக்குமே Tamil medium material, test page and audio recording classes, video recording classes அவைலபிளாக இருக்கும். English மீடியம் அப்படின்னா உங்களுக்கு new syllabus wise material, test page வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா Tamil medium audio recording classes and video recording கிளாஸஸை நீங்கள் அசஸ் பண்ணி பார்த்துக்கலாம். Okay, first of all syllabus என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். அப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருக்கு. இந்த 10 யூனிட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்ல உள்ள சப் டாபிக்கை நம்ம நல்லா ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல பிசிக்கல் ஜியாகிரபி வந்து அவைலபிளா இருக்கு. இந்த பிசிக்கல் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் பூமியின் தோற்றம், பீட பூமினா என்ன, பூகம்னா என்ன, அதே மாதிரி எரிமலைகள், இந்த மாதிரி எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதுல சப்டாபிக் வந்து காலநிலையியல், அப்போ வளிமண்டலத்தின் கலவை மற்றும் அமைப்பு, சூரிய கதிர்வீச்சு, அதே மாதிரி சூறாவளினா என்ன, காலநிலை மாற்றம்னா என்ன, புவி வெப்பமடைதல்னா என்ன, எல் நினோ விளைவுனா என்ன அப்படிங்கிற மாதிரி அதையுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது போக கடலியல், அப்போ நீர் மற்றும் நில விநியோகம், பெருங்கடலின் நிவாரணம், அப்போ பெருங்கடலை பத்தி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க நினைக்கலாம் நியூ சிலபஸ் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்மளால முடியாது அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஆனா நியூ சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கு. நம்ம ஈஸியாக இதை அசஸ் பண்ணோம் அப்படின்னா படிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கோட நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி ரெண்டாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் மனித புவியியல், அதாவது ஹியூமன் ஜியாகிரபி, மக்கள் தொகை புவியியல். ஸோ இதை பொறுத்த மட்டும் இந்தியாவில் மக்கள் தொகை புவி அமைப்பு எப்படி இருக்கு, அதை நம்ம எப்படி அசஸ் பண்ணணும், சேம் டைம் இடப்பெயர்ச்சினா என்ன, கிராமப்புறம்னா என்ன, நகர்ப்புறம்னா என்ன, எல்லாத்தையுமே இதை நீங்க ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுவுமே ரொம்ப ஈஸி தான். இது போக குடியேற்ற புவியியல், விவசாய புவியியல், அதே மாதிரி நகர்ப்புற புவியியல். இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, நம்ம ஒரு டைம்ல ஒரு கிராமத்துல வந்து வாழ்ந்திருப்போம். அந்த கிராமத்துல சுத்தி இருக்கக்கூடிய அந்த கிளைமேட்டு, அப்புறம் அதில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் எல்லாமே டோட்டலாக வேற மாதிரி பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நீங்கள் சென்னை சைடோ, திருச்சி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த மாதிரி சிட்டி சைடு நீங்கள் வாழ்றீங்க அப்படின்னா அங்கே அதனுடைய புவி அமைப்பு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ ஒரு கிராமத்தில் வாழ்றதுக்கும் ஒரு நகர்ப்புறத்தில் வாழ்றதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ அதை பற்றியுமே இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி போக்குவரத்து புவியியல். ஸோ போக்குவரத்து புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம நடந்தோ சைக்கிளோ மாட்டு வண்டியோ வச்சு தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம்? பைக் இருக்கு, கார் இருக்கு, பஸ் இருக்கு, ஃப்ளைட் இருக்கு, அதே மாதிரி கப்பல் இருக்கு, இந்த மாதிரி டிராவல் பண்றோம். அப்போ இதை பத்தின டீட்டெயிலுமே நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து கலாச்சார புவியியல். ஸோ கலாச்சார புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எப்படி இருக்கு, மனிதனுடைய அன்றாடிய பரிணாம வளர்ச்சிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி இதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஓகேவா? ஸோ சமூக புவியியல், பொருளாதார புவியியல், அரசியல் புவியியல், இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸு, இந்த ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் இல்ல, அதாவது பாலிட்டி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் இல்ல, நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இது நான் தேடி பார்த்துட்டேன், புக்கே இல்லை, இவங்க எப்படி சிலபஸை ஃப்ரேம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க. நீங்களே எடுத்து பாருங்க. அரசியல் புவியியலின் போக்குகள் மற்றும் வளர்ச்சி, அதே மாதிரி இந்தியாவின் எல்லைகள். அதாவது இந்தியாவின் எல்லை அப்படின்னா நம்ம இந்திய நாடு இருக்கு, நம்ம இந்திய நாடு எந்தெந்த நாட்டோட அந்த இந்திய எல்லையை வந்து ஷேர் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாடே எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டை சுற்றி நிறைய மாநிலங்கள் வந்து இருக்கு. கேரளா இருக்கு, கர்நாடகா இருக்கு, தெலுங்கானா இருக்கு. அப்ப இதனுடைய தமிழ்நாட்டினுடைய எல்லைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி இதுதான் வந்து அந்த அரசியல் புவியியலை தவிர மற்றபடி ஒரு கிரிட்டிக்கல் இதெல்லாம் கிடையாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ப்ராப்பராக படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இதை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி மூணாவது யூனிட்டை பொறுத்த மட்டும் புவியியல் சிந்தனை. ஸோ இதுல வந்து கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அப்புறம் அரேபியர்கள், ஜெர்மன், பிரெஞ்சு, பிரிட்டிஷ், அமெரிக்கா இவங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 4 பொறுத்த மட்டும் பிராந்திய வளர்ச்சி மற்றும் திட்டமிடல். ஸோ இந்த பிராந்திய வளர்ச்சி அப்படின்னா என்ன? இப்போ ஒரு கிராமம் ரொம்ப டவுனா இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த கிராமத்துக்கு தேவையான பஸ் வசதி, அதே மாதிரி படிக்கக்கூடிய பள்ளிக்கூட வசதி, கல்லூரி வசதி, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு சிட்டி இருக்கு அப்படின்னா சிட்டில மக்கள் போக்குவரத்து எங்கெல்லாம் அதிகமா இருக்கு, அதை நம்ம எப்படி குறைக்கலாம், டிராஃபிக் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மேம்பாலம் கட்டுறது, ரோடு வந்து அந்த அகலப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணும்போது அது வந்து ஒரு வளர்ச்சி தான். ஓகேவா? அப்போ அடுத்து யூனிட் 5 பொறுத்த மட்டும் சுற்றுச்சூழலின் புவியியல். ஸோ சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை பத்தி தான் டோட்டலாக வந்து படிக்க போறோம். ஸோ ஒரு சுற்றுச்சூழலின் அமைப்பினுடைய பங்குனா என்ன, புல்வெளினா என்ன, பாலைவனம்னா என்ன, நீர்வாழ் சுற்றுச்சூழல்னா என்ன, உணவு சங்கிலி வளைமுறை, ஸோ இந்த மாதிரி படிக்க போறோம். அடுத்து யூனிட் 6 பொறுத்த மட்டும் புவியியல் வளம். ஸோ புவியியல் வளத்தை பொறுத்த மட்டும் இயற்கை வளம்னா என்ன, அதே மாதிரி பேரிடர் மேலாண்மை. ஸோ இந்த பேரிடர் மேலாண்மையை பார்க்கும்போது இப்போ ரீசெண்ட் டைம்ல ஒரு சில இடங்கள்ல மிக கடுமையான நிலச்சரிவு வந்து ஏற்படுது, அப்போ மழைப்பொழிவுமே ஏற்படுது, அப்போ இதனுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 7 பொறுத்த மட்டும் இந்தியாவின் புவியியல். ஸோ இந்தியாவின் புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான இயற்பியல் பகுதிகள். அப்போ நம்ம இந்தியா புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்கு, மக்கள் வாழக்கூடிய இடங்கள் என்ன, மக்கள் வாழ இயலாத இடங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் 8 பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டு புவியியல். ஸோ தமிழ்நாட்டு புவியியலை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியாவில் எங்கெல்லாம் கனிம வளங்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக A to Z எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஒன்பதாவது யூனிட் 9 பொறுத்த மட்டும் வரைபடவியல். ஸோ இது வந்து மேப்பு. ஸோ அதை பற்றி படிக்க போகிறோம். யூனிட் 10 பொறுத்த மட்டும் புவியியல் தொழில்நுட்பங்கள். ஸோ ஒரு டைமில் ஒரு இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் யாருக்கிட்டையாவது கேட்டு தான் வந்து டிராவல் பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. கையில் மொபைல் ஃபோன் இருக்கு, கூகுள் மேப் ஆன் பண்ணோம் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளே வந்து போயிடலாம். ஸோ இதனுடைய டெக்னாலஜியுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். ஓகே, அப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. நான் எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணலை, நான் ரொம்ப டல்லாக தான் இருக்கேன், டவுனாக தான் இருக்கேன் அப்படின்னாலுமே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, சிலபஸை பார்த்துட்டேன், நான் ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே இந்த சிலபஸ் வந்து ரொம்ப ஈஸி தான். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் new syllabus wise material test batch, Tamil medium அப்படின்னா audio recording classes, video recording classes எல்லாமே ப்ராப்பராக நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். ஸோ ஜனவரி 5லேருந்து இதுக்கான டெஸ்ட் பேட்ச் எல்லாமே சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஈஸியாக இதை அசஸ் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி PGTRB ஜியாகிரபிக்கு தேவையான Tamil medium material and psychology test, current affair GK test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியும். நான் படிக்கவும் மாட்டேன், எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேன், ப்ராக்டிஸும் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்க அப்படின்னா அது உங்களோட கையில் தான் இருக்குது. நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, எக்ஸாம் அட்டன் பண்ணவே இல்லை அப்படின்னா அதுவுமே உங்களோட கையில் தான் இருக்குது. ஸோ வெற்றியோ தோல்வியோ ரெண்டுமே நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள், வேற யாருமே ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயிலும் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB geography preparation பண்ணக்கூடிய Tamil medium and English medium preparation பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுமே வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.